யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 வருஷத்தினுடைய கடைசி மாதமான December matham எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்கள், குரு, அடுத்தபடியாக புதன், அடுத்தபடியாக செவ்வாய், அதுக்கடுத்து சூரியன், அப்புறம் சுக்கிரன். இந்த கிரகங்கள்லாம் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் நமக்கு என்ன நன்மை, எதுக்காக இதை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது, பலனை சொல்லுங்கன்னு. இது மாதிரி கிரகங்கள் ரெண்டு ரெண்டு ராசியில் இருந்தால் மாறுபட்ட பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஒரு நன்மை ஒரு தீமை இப்படி கலந்து கலந்து நடக்கும். உதாரணத்துக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கார், அவர் 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு இந்த மாதம் 5ஆம் தேதி. அப்புறம் வக்கரகதியில் இருக்கார். முதல்ல 6ல் இருந்தால் என்ன பலன்? வேலை இருக்கிற அதை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை இருக்கும், வேலையில் ப்ராப்ளம் இல்லை. அதே குரு 5ஆம் இடத்துக்கு வரும்போது வேலையில் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். ஆனால் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ரொம்ப நாளாக உங்களுக்குன்னு ஒரு பிரார்த்தனை இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, வேண்டுதல் ஏதாவது வச்சுருப்பீங்க, அது அந்த பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்லதே நடக்காமல் தள்ளி போனவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், நீங்களும் அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, மற்ற மற்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே குரு 5ல் இருக்கும்போது பலன். அப்போ பாருங்கள், 6ல் இருந்தால் வேலை, 5ல் இருந்தால் இவ்வளோ நன்மை, பட் வேலையில் பிரச்சனை. இதனால தான் இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை நம்ம லைஃப்பில் செய்கிறாங்கங்கிறதுக்காக சொன்னேன். அப்படி பார்க்குற போது உங்கள் ராசியில் ராகு இருக்கார், குரு 5ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்குறார். குரு உங்கள் ராசியை பார்க்குறது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இயற்கையாக கிடச்சிரும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவனுக்கு இறை அருள் இருந்தாலே அந்த பிரச்சனைகள்லேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி இருக்கார், அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு. நம்முடைய மதமாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய ஆல்ரெடி உங்களுக்கு அஃபயர் இருந்தால் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், அதில் நிறையா ஸ்ட்ரகிள், போராட்டம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும்னா கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் செவ்வாய். அவர் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கார்.
ஆக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல 7ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு போகிறார். இது அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். 10 நாளே உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். அது இல்லாமல் எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும் அல்லது பெரிய மனிதர்களால் எனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் அதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத பயணம் இருக்குது. குறிப்பாக ட்ராவல். அந்த ட்ராவல் உங்களுடைய வேலையை நிமித்தமான ட்ராவலாக இருக்கும். அது உங்களுக்கு நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ராசியை வச்சு அவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடக்கும். நீங்களும் உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நிறைய நீங்கள் உங்களை படிங்க, நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். யாரை முழுசாக நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவனுடைய அனுகூலம், இறைவனும் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து இந்த மாதம் அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் ரொம்ப நாளாக வீடு விற்கலைங்கிறவங்களுக்கு வீடு விற்பதற்கு, இடம் விற்காதவங்களுக்கு இடம் விற்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. வீடு மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படுறவங்களுக்கு ஏற்படும். நீங்களும் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பெர்மனெண்ட்டு ஜாப்பில் இருக்கேன், எனக்கு வேலையை பற்றிய பயம் இல்லை அப்படின்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நான் பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ரெஃபிட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. எந்த வேலையில் இருந்தாலும் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கிரகங்கள் வலிமையானது. நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள், ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கான சுச்சுவேஷனை உருவாக்காது, பர்டிகுலர்லி உங்களுடைய கரியரில். ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் எஃபர்ட்டு கொடுக்கணும். எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், சுப்பீரியராக இருக்கட்டும், சபார்டினேட்டாக இருக்கட்டும், எல்லாரோடையும் நீங்கள் மிங்கிள் ஆகுங்க. அவங்க சொல்கிறதை நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு ஒபே பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் லாங் லீவை போடணும். ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் உழைச்சி நீங்கள் இது பண்ணுவீங்க, மற்றவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் மேலே வந்துடுவாங்க.
நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. மெயினாக இந்த எல்லாம் முடியாமல் நமக்கு இந்த மாதம் வேலை இருக்கா, அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அந்த வேலையை நல்ல விதமாக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள். பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ்மே நல்லா இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சொந்த தொழில் உங்களுக்கு நல்ல கெயின், லாபம், வருமானத்தை கொடுக்கும். அந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அச்சீவ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்துடும். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். திருமணம் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். முதலே சொல்லிட்டேன், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறையும். அல்லது நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரையுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் அது மிகப்பெரிய உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத கடன் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கடன் தொழிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஷேர் மட்டும் இல்லை, ரேஸோ, லாட்ரியோ, ஆன்லைன் பிஸ்னஸோ, ட்ரேடிங்கோ, எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்காக நல்லா இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிரிப்டோவில் போய் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதிலெல்லாம் பெரிய கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான வருமானங்கள் கூடும். அதுலேயும் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, பொலிட்டிக்ஸில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் ஏதோ ஒரு விதத்தில் ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வாய்ப்பு இருக்கணும் அபிஷேக ஆராதனை பண்ணுங்கள். வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.